அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. தென்னாடுடைய இறைவா போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. எல்லோரும் சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த இரவின் உயிர் நாடி போன்ற ஒரு நேரம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? பலரும் பழைய நேரத்தை கணக்கிட்டு பூஜை செய்கிறார்கள். ஆனால் வரும் 2026ஆம் ஆண்டு மகா சிவராத்திரியில் சிவனின் அருள் முழுமையாக கிடைக்கும் அந்த நிசித காலம் சற்று மாறியிருக்கிறது. சரியாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிப்ரவரி 15ஆம் தேதி இரவு, அதாவது பிப்ரவரி 16ஆம் தேதி அதிகாலை 12 மணி 9 நிமிடத்திற்கு இந்த நேரம் தொடங்குகிறது. அந்த 52 நிமிடங்கள் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் அறியாமல் செய்த பாவங்களை கூட போக்கக்கூடிய சக்தி இந்த 52 நிமிடங்களுக்கு மட்டுமே உண்டு. இந்த இடைப்பட்ட நேரத்தில்தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக, அதாவது ஜோதி வடிவமாக தோன்றியதாக ஐதீகம். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் கதவுகள் திறந்திருக்கும். பெரிய பூஜைகள் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஒரு சிவன் தலம் கோவிலில் அல்லது உங்கள் வீட்டில் சரியாக 12 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். 12 மணி 9 நிமிடம் ஆனவுடன் கண்களை மூடி ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை மட்டும் மனதிற்குள் சொல்லுங்கள். தேவைப்பட்டால் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த வில்வ இலைகளைக் கொண்டு சிவலிங்கத்திற்கோ அல்லது படத்திற்கோ அர்ச்சனை செய்யலாம். சரியாக அதிகாலை 1 மணி 1 நிமிடம் வரை இந்த தியானத்தை தொடருங்கள். இந்த 2026 சிவராத்திரியை தவறவிட்டு விடாதீர்கள்.